வணக்கம் மக்களே. என்னங்க தினமும் புத்தகத்தை படித்து படித்து களைப்பாயிட்டீங்களா? கவலையே படாதீங்க. உங்கள் கவலையை போக்கி உங்களை உற்சாகப்படுத்த வந்திருக்கிறேன். கதையை முழுவதுமாக கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. வாங்க, இப்போ அந்த அற்புதமான கதைக்குள்ள உங்களை கூட்டிட்டு போறேன். வாங்க. ஒரு குளத்துல வாத்தும் இரண்டு மீன்களும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்களாம். மூவரும் எங்கே போனாலும் ஒன்றாகத்தான் போவார்களாம், ஒன்றாகத்தான் வருவார்களாம். எப்பொழுதும் தண்ணீருக்குள்ளேயே அந்த இரண்டு மீன்களும் அந்த வாத்தின் மேலே ஏறி அமர்ந்து கொண்டு அங்கும் இங்கும் நெளிந்து கொண்டே இருக்குமாம். அதற்கு அந்த வாத்து என்ன சொல்லுமாம்? ஏய் இறங்குடி, நீங்கள் மேலே அமர்வது எனக்கு உடம்புக்குள் ஏதோ புழு இழைவதை போல் இருக்கு என்று சொல்லுமாம். ரொம்ப சிரிப்பும் சந்தோஷமும் மூவருக்கும் கட்டுக்குள்ளே அடங்காமல் கரை புரண்டு ஓடியதாம். பார்ப்பதற்கு நகமும் சதையும் போல ஒன்றாக காட்சியளித்தார்களாம். மற்ற குளத்தில் வாழும் உயிரினங்கள் இவர்களை பார்த்து பொறாமைப்பட்டதாம். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த குளத்தில் தண்ணீர் வற்ற தொடங்கியது. இரண்டு மீன்களும் கவலையாக சோகத்தில் ஆழ்ந்தனர். அடடா, நாம் எப்படியெல்லாம் இக்குளத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தோம், இப்போது வாழ்வதற்கு கூட இம்மண்ணில் நமக்கு இடமில்லையே என்று இரண்டு மீன்களும் பேசிக்கொண்டு இருந்தது. வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்தனர். பக்கத்து குளத்திற்கு செல்லலாமா என்று நினைத்தனர். அப்புறம் வேண்டாம் வேண்டாம், அவர்கள் நம்மிடையே சரியாக பேசக்கூட மாட்டேன்றாங்க, அப்புறம் மதிக்காத வாசலில் நாம் எப்படி மிதிப்பது, வேண்டாம் என்று முடிவு செய்தனர். இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில், என்ன இவர்கள் இருவரும் வாயில் ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே இருக்காங்களே, என்னவென்றுதான் கேட்போம் என்று சொல்லிக்கொண்டு வாத்து அருகில் வந்தது. என்ன நண்பர்களே, நான் உங்களை எங்கேயெல்லாம் தேடுறது, என்னை விட்டுட்டு எங்கே போனீங்க? போங்க, எனக்கு ரொம்ப கவலையா போச்சு, உங்களை காணும்னு நான் எங்கேயெல்லாம் தேடுறது, போங்க, உங்களிடம் நான் பேசவே மாட்டேன் என்று கோவித்து கொண்டது வாத்து. சரி சரி விடு, அழாதே, நாங்கள் என்ன பேசிக்கொண்டோம் தெரியுமா? ஆமா, நீ எங்க இரண்டு நாளாக ஆளே காணோம், உன்னை எங்கேயெல்லாம் தேடுறது, நாம் வாழ்ந்த குளத்தில் நீர் வற்றி போய்விட்டது, நாம் வேறு எங்கு செல்வது என்றுதான் கவலையாக பேசிக்கொண்டு இருந்தோம் என்று அந்த இரண்டு மீன்களும் வாத்திடம் கூறினர். அப்படியா, நான் இருக்க நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அட முட்டாள்களே, உங்களை கடைசி வரைக்கும் காப்பாத்த நான் இருக்கிறேன் என்று ஆசை வார்த்தைகளை பூ போல உதிர்க்கத் தொடங்கியது. அதை கேட்ட இரண்டு மீன்களும், நம்பி, அப்படியா, நீ எப்படி எங்களை வாழ வைப்பாய் என்று கேட்டது வாத்திடம். நீங்கள் இருவரும் என்னுடைய வாயில் அமர்ந்து கொள்ளுங்கள், நான் உங்கள் இருவரையும் தூக்கி கொண்டு வேறு இடம் நோக்கி செல்கிறேன் என்றதும் இருவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கரை புரண்டு ஓடினர். வாத்து இருவரையும் தன் வாயில் வைத்துக்கொண்டு அது நடந்து வரும் அழகை பார்த்தால் இயற்கை கூட வெட்கப்பட்டது. அப்படி வருகையில் சிறுவர்கள் இருவர் கையில் மீன் தூண்டிலை வைத்துக்கொண்டு அவ்வழியாக நடந்து வந்தனர். என்ன, மீன் குளம் எங்கே இருக்குன்னு தெரியல, ஆனால் நாம் தூண்டிலை எடுத்துக்கொண்டு ரொம்ப சம்பமாக வருகிறோமே என்று அந்த இரண்டு சிறுவர்களும் பேசி சிரித்து கொண்டே வந்தனர். அப்போது வரும் வழியில் இந்த வாத்து அந்த இரண்டு மீனையும் வாயில் கவ்விக்கொண்டு வந்ததை பார்த்து விட்டனர். நயவஞ்சகமான வாத்து என்ன பண்ணினது தெரியுமா? நீங்களே அதிர்ந்து போய் விடுவீர்கள் மக்களே. வாயில் இருந்த மீனை அப்படியே கீழே போட்டுவிட்டு அப்படியே அதனுடைய உயிரை காப்பாற்றி கொண்டு தப்பித்துச் சென்றது. அந்த சிறுவர் இருவரும் அந்த இரண்டு மீன்களையும் தூக்கி கொண்டு வீடு திரும்பினர். உறவுகளே, பல்வேறுபட்ட மனிதர்களை நாம் இப்பூவுலகில் சந்திப்போம், பார்ப்போம், சிரிப்போம், பழகுவோம். ஆனால் வாத்து போன்ற நயவஞ்சர்களிடம் நாம் நட்பு வைத்து கொண்டால் நம் வாழ்க்கை என்ற பயணத்தின் போது இப்படியும் சில உயிர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும் மக்களே. இப்படிப்பட்ட உயிர்கள் இருந்தால் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். ஆகவே நல்ல நட்புகளை தேடுங்கள். உங்கள் மதிப்பை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்கள். எப்படி வாழ்ந்தோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி வாழ்வித்தோம் என்பதுதான் முக்கியம். நான் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் உறவுகளே. மீண்டும் உங்கள் சிந்தையை செலுத்தக்கூடிய கதையோடு வருகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.